ஸோ இந்த வாழை மரத்தை க்ளீன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் 30 நாள் பிளான் போட்டுகிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ தான் க்ளீன் பண்ண முடிஞ்சுது. ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான வாழைப்பழம் இலைகளுக்கு பயன்பாட்டிற்காக இந்த வீட்டு தோட்டம் முழுசாக நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. அதே சமயம் பார்த்திங்கன்னா அந்த கொலை வந்து நம்ம வெட்டின ஸோ இந்த தண்டுகளில் பார்த்திங்கன்னா புழுக்கள் இருக்கும். அதனால் நம்ம கழனியில் மீந்து இருந்த சூடோமோனஸை நாம் இதுக்கு தெளிச்சாச்சு. ஸோ அதே சமயம் நம்ம இலைகள்லாம் வெட்டியிருப்போம். ஸோ அதெல்லாம் நிறைய காயங்கள் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த காயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இதன் வழியாக நிறைய புழுக்கள் பூச்சிகள் உள்ளே போகும். அந்த இடத்தையும் நாம் தெளிச்சாச்சு. வெட்டி கீழே போட்ட இலைகள் மேலேயும் நாம் தெளிச்சாச்சு. அதோட கீழே இருக்கிற இடத்துலையும் தெளிச்சாச்சு. எல்லா இடத்தையும் பார்த்திங்கன்னா ஈரமாக அப்படியே இருக்கும். ஓரளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்குன்னு தான் சொல்லணும். திரும்ப அதை என்ன பண்ணணும், மேலே நாம் மக்கறதுக்காக ஜீவாமிர்தம் கொடுக்கணும்.